இருக்குது, அங்கே வந்து மன உறுதி இல்லாமல் இருக்குது. இங்கே விளையாண்டது வேறு மாதிரி இருக்குது, அங்கே போய் விளையாடுறது வேறு மாதிரி இருக்குது. அதனால விளையாட்டு சரியாக விளையாட முடியாது. சில டெக்னிக்கலு சில நேக்கெல்லாம் சொல்லி தருவாங்க. ஏன்னா எங்கள் பசங்க கிராமத்து பசங்க அனைவருமே டெக்னிக்கலான ஆளுங்க, நல்லா ஸ்ட்ராங்காக நேக்கான திறமையான ஆளுங்க. ஒரு ஊருக்கு எத்தனை டீம் இருக்குது? இந்தியா டீமில் பதினோரு பேர் எடுக்கிறதுக்கு என்ன ஓடு போடுறாங்க? ஐம்பது பேரா நூறு பேரா? பத்து டீமாக இருக்குது. மீறி போனால் நாலு டீம் அஞ்சு டீம் இருக்குது. அப்புறம் டிஎன்பிஎல், ஐபிஎல் இந்த மாதிரி கேட்டகரியில் இருக்குது. இதே எங்கள் ஊர் சைடு வந்தீங்கன்னா எங்கள் ஊர்லேயே ஒரு பத்து பத்து டீம் இருக்குது. அவினாசிலேயே எப்படி இருந்தாலும் ஐம்பது டீம் இருக்குது. ஒவ்வொரு ஊர்லேயும் இருக்குது. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு பிளேயர் இருக்க மாட்டாங்களா? பொறுக்கி எடுத்தால் ஒன்று இருக்குது. வாட்ச் பண்ணால் ஒரு ஊரில் அஞ்சு பேர் ஆறு பேர் ஆடுவாங்க நல்லா ஆல்ரவுண்டராக இருக்கலாம். இதெல்லாம் எங்கே போய் யார் பொறுக்கி எடுக்கிறது? யாரும் பொறுக்கி எடுக்க மாட்டாங்க. எல்லோரும் ஆடுறது நல்லது, யாரும் குத்தம் இல்லை. எல்லாருக்கும் திறமை இருக்குது. எப்படி விளையாண்டது திறமை இருக்குது. அந்த திறமையை காட்டினா ஒரு இதெல்லாம் அகாடமியில் தான் ரெக்கார்டு பண்ண முடியும். அகாடமி தான் நடக்கணும். இன்டர்நேஷ்னலில் விளையாண்டா தான் ரெக்கார்டு. இன்டர்நேஷ்னல் விளையாண்டா ரெக்கார்டு அது எழுதிடலாம். நாங்கள் எழுதவே மாட்டோம், எழுதாத ரெக்கார்டு. நாங்கள் வேலைக்கு போகணும், வாரமான அப்போ தான் சோறு கிடைக்கும். நீங்கள் அங்கே போய் விளையாடலாம், விளையாண்டா சோறு கிடைக்கும். எங்களுக்கு வேலைக்கு போனால் சோறு கிடைக்கும். அந்த வேலைக்கு வேலைக்கு போய்ட்டு அது ஒரு என்டர்டைன்மெண்ட்டாகவும் சில விஷயங்களை வேலையாகவும் செய்யக்கூடிய ஒரு தருணம் சந்தோஷமாகவும் இருக்குது, என்டர்டைன்மெண்ட்டாகவும் இருக்குது, உடம்புக்கு எனர்ஜியாகவும் இருக்குது. அதுபோக எங்களுக்கு சந்தோஷம். கிரிக்கெட் விளையாடுறோம், ஒரு பத்து ஓவருக்கு நூறா நூற்றம்பதா அடிக்கிறோம், அது ஒரு சந்தோஷம். அதுக்குன்னு நாங்கள் திறமை இல்லாத ஆள் கிடையாது. அகாடமி போய் விளையாண்டதுக்கு அகாடமி இல்லாமல் எத்தனை பேர் எத்தனை பக்கம் டீம் போட்டு விளையாண்டுக்கிறாங்க. ஏகப்பட்ட இடத்துல ஏகப்பட்ட டீம் போட்டு விளையாண்டுக்கிறாங்க. அது யாருக்கு தெரியும் தெரியுமா? கோயம்புத்தூரில் எடுத்துட்டோம்னா, கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் எடுத்துட்டோம்னாவே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாயிரம் டீமுக்கு மேலே இருக்குது. அந்த அஞ்சாயிரம் டீமில் எத்தனை இந்தியாவுக்கு போகக்கூடிய பிளேயர்ஸு இருப்பாங்க? ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க. அது எல்லாத்தையுமே எடுத்துட முடியுமா? ஒரு டீம் மெம்பர்ஸ் போய் எடுத்துருவாங்களா? எல்லாத்தையுமே யாருமே எடுக்க மாட்டாங்க. அதுக்குன்னு ஒவ்வொருத்தரும் விளையாடுறது வேஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தனுக்கும் பல விதமான திறமை, பல திறமைகள் அதில் இருக்குது. யார் கேட்டால் யார் சொன்னால் நம்புவாங்க? இந்த அகாடமி தாங்க சொல்லிக் கொடுக்கறது கரெக்டாக இருக்குது, நாங்களாம் சொல்லிக் கொடுக்கறது தப்பாக இருக்குன்னா அப்போ ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு விதமாக ஒவ்வொருத்தரும் விளையாடுவான். அந்த அந்த விளையாட்டுக்கு ஈக்குவல் லெவலாக யாரும் விளையாட முடியாது. எனக்குன்னு இல்லை, கிராமத்து பசங்க ஒவ்வொருவரையும் எடுத்தோம்னா பயங்கரமாக இருக்கிறாங்க திறமை. நம்ம சொன்னால் போதும், ஒரு விளையாண்டுற ஒரு நாற்பது வயசாச்சு சரிங்களா, ஒரு விளையாண்டுருக்குறோம். ஒரு எப்பவுமே ஒரு விஷயத்த ஒன்றா சொல்லாமல் இப்படி பெருசாக சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் இல்லை. எனக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் கிரிக்கெட் விளையாடுவேன், பேட்டிங் ஸ்ட்ரோக் பிளேயர் தான். அது பதினஞ்சு பால் தான், அதுக்கு மேலே அடிப்பேன். நான் சொல்கிறது ஸ்ட்ரோக்குன்னு தான் சொல்கிறது. சொல்லும்போது ஸ்ட்ரோக் பிளேயர் தான் சொல்லுவேன். ஏன்னா நிறைய பேர் பார்ப்பாங்க. இறங்கி தான் அடிப்பேன், ஃபோரும் அடிப்பேன், ஃபோர் அதிகமாக அடிப்பேன், சிக்ஸ் கம்மி அடிப்பேன். ஏன்னா அடிப்பேன்.
ஆனால் சொல்லும்போது ஸ்ட்ரோக் பிளேயர் தான் சொல்லுவேன். இந்த மாதிரி தான் எத்தனையோ பேர் சொல்கிறான், சொல்லாமையே அவங்களோட திறமையை வச்சுக்கிறாங்க. படிக்கிறவைய எப்பவுமே படிக்கிற நான் படிக்கிறேன்னு சொல்ல மாட்டேன், விளையாடுறவைய நான் நான் விளையாடுறேன்னு சொல்ல மாட்டேன். உள்ளே வந்து என்ன சிஸ்டமேட்டிக் பண்ணுறாங்கன்னு பார்க்கணும். அகாடமி தேடி பார்க்குமா? அகாடமி காசு கட்டினா தான் பார்க்கும். காசு கட்டினா சொல்லி தருவாங்க. அவனே ஏதோ ஒரு வகை கோச்சிங் போய் சொல்லி கொடுத்துருப்பாங்க, அதை வந்து சொல்லி கொடுக்குறாங்க. அவ்வளோதான். ஒரு கிராம கிராமமாக போய் பார்ப்பாங்களே என்ன திறமைக்குது எது திறமைக்குதுன்னு. அப்போ கிராமத்தில் விளைய வே விளையாடுறவங்கெல்லாம் வெட்டியா? எல்லா பக்கம் திறமையானவங்க இருப்பாங்க. அது போய் ரெக்கார்டில் ஆப்பில் ஓடணும், அகாடமியில் விளையாடணும், டிஎன்பிஎல்ல விளையாடணும், ஸ்டேட் லெவலில் விளையாடணும், டிஸ்ட்ரிக்ட் லெவலில் விளையாடணும், டிவிஷனலில் விளையாடணும், அப்படியெல்லாம் கிடையாது. கிராம அளவில் விளையாடுறவங்கன்னா யார் எடுத்து கூப்பிட்டு போய் விடுறது? கேட்டால் சொல்லுவாங்க பதினாறு வயசு கேட்டகரியில் எடுக்கிறாங்க. ஏங்க நாங்கள் இருபத்தஞ்சி இருபத்தாறு வயசுலேயும் பட்டை கிளப்புறோங்க. நாற்பத்தி ரெண்டு வயசுலேயும் கிராமத்தில் ஆடுறாங்க, விளையாடுறாங்க. நாற்பத்தஞ்சு வயசுலேயும் அடிக்கிறாங்க சிக்ஸு, ஐம்பது வயசுலேயும் சிக்ஸ் அடிக்கிறாங்க. யார் சொன்னால் நம்புவாங்க? எல்லாம் அவுட் ஆஃப் ஃபார்ம். இன்டர்நேஷ்னலில் போகிறான் நாற்பத்தி ரெண்டு வயசு டோனிவே அவுட் ஆஃப் ஃபார்முங்கிறாங்க. அடிக்கிறாரு இல்லைன்னு சொல்ல, ஆனால் ஒரு சில கட்டத்தில் அவுட் ஆகும்போது என்ன சொல்கிறாங்க? போச்சா, இங்கே வாங்க கிராமத்தில் ஐம்பது ஐம்பது வயசுக்காரர் ஆட்டத்தை காட்டுற இப்படின்னு வேறு லெவல் இருக்குது. எங்கள் கிராமம் இல்லைங்க, தமிழ்நாட்டில், சரி இந்தியாவிலேயே எடுத்துக்கலாம். நான் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கனால தமிழ்நாட்டு சொல்கிறோம், இந்தியாவிலேயே சரிங்களா? நம்ம இருக்கிற பகுதி தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் ஒவ்வொரு கிராமத்துலேயும் வந்து பாருங்க. கோயம்புத்தூர் சிட்டிக்குள்ள, கோயம்புத்தூர் சிட்டியில் கோயம்புத்தூர் மாவட்டத்துலேயே அஞ்சாயிரம் டீம் இருக்குது. அதில் எத்தனை பேர் வயசானவங்க இருப்பாங்க? ஃபுட்பால் விளையாடுறவங்களும் வயசானவங்க தான் விளையாடுறாங்க. ஒன்றும் ஆட தெரியாதுன்னு நினச்சிக்கல, போய் பால் பிடிங்கி பாருங்க, பிடுங்க முடியாது. வாலிபாலும் வயசானவங்க விளையாடுறாங்க. இந்த முப்பத்தொம்போது நாற்பது வயசு அவுட் ஆஃப் ஃபார்ம் கிடையாதுங்க. வாழ்க்கையில் பாதி வாழ்க்கை சரிங்களா? ஓடி ஓடி அலையாது. இன்டர்நேஷ்னல் நாற்பது வயசில் ஓடுறாங்க. வண்டி வண்டி ஓட்டுறாங்க, எத்தனை வயசு வரைக்கும் ஓட்டுறாங்க? ஒரு கார் ஓட்டுறது எண்பது தொண்ணூறு வயசு வரைக்கும் ஓட்டுறாங்க. மனசில் திடம் இருக்குது, திறமை இருக்குது, சரிங்களா? அதுக்கு வந்து இன்டர்நேஷ்னலாக ஒரு ஏஜ் போட்டு வச்சுருப்பாங்க, நாற்பது வயசு. நாற்பது வயசுங்கிறது ஒரு குடும்பத்தில் ஒரு பெரிய ஒரு வயசு. நாற்பது வயசுங்கிறது ஒரு குடும்பத்தில் வந்து பெரிய வயசு, பெரிய பொறுப்பு. ஒரு அப்பா பையன் அஞ்சாவது ஆறாவது படிக்கிற தருணம், ஒரு முக்கியமான ஒரு பொசிஷன் இருக்கக்கூடிய வயசு நாற்பது வயசு. இளமை இளைஞருங்கிற வயசு நாற்பது வயசு. பதினாறு வயசு முப்பது வயசில் அனுபவக்கூடிய வயசு நாற்பது வயசுங்கிறது. இதெல்லாம் வந்துட்டு ஒரு ரிட்டையர்மெண்ட் நாற்பது வயசுலையானா, இப்போ கவர்மெண்ட் வேலையில் ஐம்பத்தெட்டு வயசு கரெக்டுங்களா? விளையாட்டுக்கு நாற்பது வயசா அப்படின்னா இன்டர்நேஷ்னல் நாற்பது வயசு. எங்கள் கிராம சைடு வந்து பாருங்கள், ஐம்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசு வரைக்கும் விளையாடுறாங்க பயங்கரமாக. நாங்கள்லாம் எங்கே போய் அகாடமி சொல்கிறது சொல்லுங்கள்? நாங்கள் எங்கே போய் அகாடமி அகாடமிக்கு போனாவே அஞ்சாயிரம் கட்டணும், பத்தாயிரம் கட்டணும். குடும்பத்தை பார்க்குறதா பத்தாயிரம் கட்டி விளையாடுறதா?
சின்ன பையனாகட்டும் பெரியவங்களாகட்டும். அங்கே போய் எப்படி ஒவ்வொருத்தங்க கேட்குறாங்க, அகாடமியில் போய் பண்ணாதான் ரெக்கார்டுன்னு. அதுக்கு வேண்டி சொல்கிறேன், அகாடமியில் போய் பண்ணாவெல்லாம் ரெக்கார்டெல்லாம் கிடையாது. ரெக்கார்டு நீங்கள் எழுதி வச்சுக்கிற ரெக்கார்டு, அதில் எத்தனை பேர்த்த செலெக்ஷன் பண்ணுறாங்க, என்ன இடத்துல போகிறாங்க, எப்படி பண்ணுறாங்க, எப்படி. எங்கள் ஊர் சைடெல்லாம் வந்து பாருங்களேன், பதினோரு பேர் டீமில் இருக்கிறாங்க, பத்து பேர் பவுலிங் போடுவானுங்க. எப்படி அங்கே போனால் இதுதான் போடணும், இதை பண்ணி இப்படி தான் இருக்கணுன்றுவாங்க, அவ்வளோதான். ஒருத்தர் மனுஷனுக்கு என்ன வருதோ இதை கண்டிப்பாக தாராளமாக வெளிப்படுத்தலாம், தப்பு கிடையாது. யார் வெளிப்படுத்துகிறாங்க இப்போ இருக்கிற காலகட்டத்தில்? வெளிப்படுத்துறதுக்கு விட்றதில்ல. சார் எனக்கு பவுலிங் வரும் போடு, பேட்டிங் வரும் போடு, ஃபீல்டிங் வரும் போடு. உனக்கு பேட்டிங் தான்ப்பா வருது, இதை மட்டும் செய், பவுலிங் மறந்துடு. பவுலிங் நீ போட்டீங்கன்னா நீ டீமுக்கு வேண்டாம் அப்படி அந்த பேட்டிங்லேயே கவனம் செலுத்த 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 அவன் பவுலிங் ஃபீல்டிங் மறந்து போயிடுவான். ஆல்ரவுண்டர் எப்படி எடுக்கிறாங்க? பயங்கர பர்ஃபெக்டாக இருக்கணும். இங்கேயும் பர்ஃபெக்ட்டு, அங்கேயும் பர்ஃபெக்ட்டு, அங்கேயும் பர்ஃபெக்ட். உனக்கு எல்லாம் வந்து சூப்பராக பவுலிங் போடுறியா, அடிக்க முடியலையா ஒரு ஓவருக்கு மூணு ரன், பேட்டிங் பண்ணுறியா ஒரு ஓவருக்கு ரெண்டு சிக்ஸு மூணு சிக்ஸு ஓகே, கேட்ச் பிடிக்கிற ரெண்டு கேட்ச் ஆல்ரவுண்டர். இங்கே ஒரு மாதிரி விளையாடுவேன், கிராமத்தில் விளையாடுவேன், கிராம பசங்க கூட விளையாடுவேன், கிராம பசங்க கூட விளையாண்டு சிட்டியில் போய் கிராம பசங்க சம்மந்தப்பட்ட விளையாட்டு விளையாடுவேன். அவனுக்கு அனுபவம் இருக்குது, திறமை இருக்குது, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தெரியாமல் இருப்பேன். அதுக்கு வேண்டி வேணான்றது. ஒரு அகாடமிலேருந்து ஒருத்தன் மாறேன், அவன் ரூல்ஸ் அண்ட் பர்ஃபெக்ட் தெரியும், திறமை கம்மியாக இருக்குது, எல்லாமே கம்மியாக இருக்குது, நேக்கு கம்மியாக இருக்குது, சுருக்கம் கம்மியாக இருக்குது, காசு இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி போகிறேன், அங்கே போய் சொல்கிறேன், விளையாடுறேன், சிக்ஸ் அடிக்கிறேன், ஃபோர் ரன் அடிக்கிறேன், டெக்னிக்கலாக ஆடுறேன், அவனை எடுக்கிறாங்க. கிராமத்துலேருந்து போகிறவன் டெக்னிக்கலாக அடிக்கலை, ஏன்னா சிக்ஸு போகுது, அதை பார்த்து விட்டுறாங்க. வரைமுறையை தெரியாமல் விளையாடுறேன்னு சொல்லிட்டு அக்கடை தள்ளி விட்டுருவாங்க, வேண்டாம்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வந்துட்டு கிராம பசங்களுக்கு கிடைக்காத வாய்ப்புகள். இப்போ நடராஜ், கிரிக்கெட் பிளேயர் நடராஜ் வாய்ப்பு கிடச்சிருக்குது. அவர் மட்டும் பிளேயர் இல்லை, வாய்ப்பு கிடச்சிருக்குது. ஏன்னா இந்தியாவில் எடுக்கலை. ஏன் அப்படித்தான் பண்ணுவாங்க? பெரிய பெரிய பிளேயரவே எடுக்கிறது கிடையாது. டிஎன்பிஎல் எடுக்கிறாங்க, ஐபிஎல் எடுக்க, ஏன் இந்தியா டீமில் எடுக்கலை? என்ன காரணம்? அவர் மாதிரி எத்தனை பேர் கிராமத்தில் தட்டி கழித்து கிடப்பாங்க. யார் போய் அதை வாட்ச் பண்ணி யார் போய் அதை எடுக்கிறது? யாராச்சும் போய் எடுத்தால் என்ன சொல்கிறாங்க? என்ன தெரியுது இவருக்கு? இவருக்கு என்ன தெரியும்? ஊக்குவிப்பு, மோட்டிவேஷன், சிஸ்டமேட்டிக் நாலேஜ் எல்லாமே ஒரு மனுஷனுக்கு முக்கியம். வாழ்க்கையில் முக்கியம் மோட்டிவேஷன். சின்ன பசங்களுக்கு மோட்டிவேஷன் கொடுங்க. பத்து வயசு பசங்களை வந்து வந்து பார்த்தீங்கன்னா கிராமத்தில் பதினாறு வயசில் கிட்டத்தட்ட ஒவ்வொரு கோயம்புத்தூர் அஞ்சாயிரம் டீம் இருக்குதுன்னா கிட்டத்தட்ட அஞ்சாயிரம் டீமில் அஞ்சாயிரம் பேர்த்து எடுக்கலாம். அஞ்சாயிரம் டீமில் அஞ்சாயிரம் பேர்த்து எடுக்கலாம் டெய்லி. எந்த டீமில் போய் எந்த இந்தியாவில் எப்படி போயிட்டு ஆடுறது? திறமைக்கு மதிப்பு கிடையாதுங்க. பேசிக்கு எப்படி கற்றுட்டு வருவாங்க. ஏன்னா ஆட்ட நுணுக்கங்கள் தவறாக இருக்கலாம், அதை சொல்லி தந்தால் அவங்க கற்றுக்குவாங்க. அகாடமி தான் போய் கற்றுக்கோன்னா இப்போ பதினோரு பேர் இருக்கிறாங்களா, இந்த பதினோரு பேர் பெஸ்ட் பிளேயராகலாம் இருக்க முடியாது. அஞ்சு பேர் பெஸ்ட் பிளேயர் இருப்பாங்க, ஆறு பேர் ஓரளவுக்கு தான் இருப்பாங்க. அகாடமி போய் கற்றுட்டு டெக்னிக்கலாக வராங்க. காசு கொடுத்து விளையாடுறவங்க கம்மி. இப்போ காசு கொடுத்து விளையாடுறவங்க நல்லா இருப்பாங்க. ஏன்னா திறமையெல்லாம் பெருசளவுக்கெல்லாம் இருக்காது. அதே நாங்கள் கிராமத்து சைடு, எங்கள் கிராம நிலை தமிழ்நாடு இந்தியா ஃபுல்லாகவே எத்தனையோ திறமையான பசங்க பயங்கரமாக இருக்கிறாங்க. ஒவ்வொரு ஊர்லேயுமே ஒரு கிரிக்கெட் அவங்க ஒரு இப்போ திருப்பூர்னு எடுத்துட்டோம், திருப்பூரில் டிஸ்ட்ரிக்ட் அளவில் விளையாடுறேன்னு சொல்லிட்டு விளையாடுவாங்க. அவங்க கிராமத்தை விட நல்லா விளையாண்டுருவாங்களா? கம்மி தான். நான் அங்கே ஒரு கட்டுக்கோப்பான ஒரு விஷயத்தை அங்கே அதுவும் அகாடமி மூலயமா தான் போகும். இதுக்கு எப்போ தீர்வு என்ன தீர்வுன்னு யாருக்குமே தெரியாது. இது இப்படியே போயிட்டுருக்கு. அகாடமி பெஸ்ட்டு, இன்டர்நேஷ்னல் பெஸ்ட்டு, எல்லாமே பெஸ்ட்டு, எல்லாமே பெஸ்ட்டுன்னு இப்படியே பெஸ்ட்டுன்னு பிடிச்சி போய்க்க வேண்டியது. ஒரு பெஸ்ட் பிளேயர் பதினோரு பேரும் ஆல்ரவுண்டராவா, கீப்பர் தவிர பத்து பேர் ஆல்ரவுண்டராக எந்த டீம்லையும் எடுக்க முடியாது. இந்தியாவில் எடுக்க முடியாது. எத்தனையோ டீமில் இருக்கிறாங்க. அஞ்சு பேர் ஆறு பேர் ஆல்ரவுண்டர் இருக்கிறாங்க. இந்தியாவில் ஒரே ஆல்ரவுண்டர் ஒன்றா சிவம் தூபே, இல்லைன்னா ஹார்திக் பாண்டியா. கடைசி வரைக்கும் சொல்லிகிட்டே இருக்க வேண்டியது. கபில் தேவ் சொன்னாங்க. அப்புறம் அடுத்தது யார் இருந்தாங்க ஆல்ரவுண்டராக சொல்லுங்கள்? பயங்கரமான ஆல்ரவுண்டர் இர்பான் பதான் இருந்தபடி, சஞ்சய் பங்கர் ஓகே. வேறு யார் இந்தியாவில் பெரிய ஆல்ரவுண்டர்னால சொல்ல முடியும்? ராபின் சிங், இப்போ ஹார்திக் பாண்டியா, சிவம் தூபே, அவ்வளோதான். நீ என்ன இருக்குது ஆல்ரவுண்டருக்கு லிஸ்ட்டில்? ஒவ்வொரு வெளிநாட்டுக்காரருக்கு வீ டீமில் அஞ்சு பேர் ஆறு பேர் இருக்கிறாங்க ஆல்ரவுண்டர். நம்ம பேட்டிங் பவுலிங் மட்டும் தான் எடுத்துக்கிறாங்க. இந்தியாவில் எத்தனை பேர் கிராமத்தில் இருக்கிற ஆல்ரவுண்டர் எத்தனை பேர் தெரியுங்களா? ஒரு அதாவது பத்து டீம் இருக்கிறது இந்தியா டீமுக்கே ஐநூறு டீம் எடுத்து வைக்கலாம். அந்த அளவுக்கு இந்தியா கிராம பகுதியில் இருக்கக்கூடிய பசங்க ஆல்ரவுண்டர்ஸ் இருப்பாங்க. பிச்சி பெணாரில் இருப்பாங்க. லைட்டாக நீங்கள்லாம் அகாடமி போய் காசு கட்டி அந்த பழக்கம் பழகி அதை கரெக்டாக கவனித்து கற்றுக்கிறதுக்கு நாளாகுது. எங்கள் பசங்களுக்கு அகாடமி சான்ஸ் கொடுத்து ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி அது ஒரு சிஸ்டமேட்டிக்காக பண்ணிங்கன்னு டப்புன்னு பிடிச்சிக்குவாங்க. கப்புன்னு பிடிச்சிட்டு கப்புன்னு போய் அங்கே போய் உட்காந்துக்குவாங்க. யார் கூப்பிட்டுவாங்க? வசதி இருந்தால் மட்டும்தான் விளையாட்டுக்கு ஒரு மரியாதை. கரெக்டுங்களா? இல்லைன்னு இல்லை. நான் சொன்னது பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. நன்றி. என்னோடய வாழ்க்கையும் தான் கிரிக்கெட் வாழ்க்கையும் தான். நன்றி.